என்ன ஒரு ஹாப்பியான மூமெண்ட் லைஃப்ல அப்படி ரெண் ஒரு ரெண்டு மணி ஆகிற வரையும் என்ன உனக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அந்த ஹாப்பினஸ் அப்படின்னு கே பார்த்தீங்கன்னா, நாளைக்கு யூடியூப்ல சின்னதாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன் பாருங்க. அது நடக்க போது பெரிய விஷயமா உங்களுக்கு இருக்கும். ஆனால் நாளைக்கு ஒரு சின்ன அப்டேட் மட்டும் யூடியூப்ல நான் தருவேன். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஏஜ்ல இவ்வளோ பெரிய சாதனை சாதிச்சுன்றது எனக்கு ரொம்ப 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 பெருமையான விஷயம். நைட்டு கரெக்டாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த டைம்ல முழிச்சு தூக்கமே வரல. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது. ஒரு கண்ணில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சொட்டு தூக்கம் கூட வர தூக்கம் வருது, வராமலும் போகுது, வருது வராமலும் போகுது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் சரி யூடியூப்ல லைவ் போட்டு பார்க்கலாம், யாராச்சும் ஒருத்தர்னா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு யோசிச்சு இப்போ சும்மா லைவ் வந்தேன். நாளைக்கு பாருங்க, கண்டிப்பாக இனிமே வந்து ஒரு சில அப்டேட்ஸ்லாம் நிறைய கொடுக்கலான் இருக்கேன். யூடியூப்ல வந்து நான் எப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு வருவேன், கொஞ்ச நேரம் காணா போயிடுவேன். யூடியூப்ல கொஞ்ச நாள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன், மறுபடியும் கொஞ்ச நேரம் காணா போயிடுவேன். இப்படியே தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னிலிருந்து ஓகேவா, இன்னிலிருந்து டெய்லி லைவ் போடணும், டெய்லி என்னால் முடிஞ்சது ஏதோ ஒரு வீடியோ போடணும். ஃபேமஸ் ஆகிறோம், சில்வர் ப்ளே பட்டனை வாங்குகிறோம், அதுக்கப்புறம் யூடியூப்லேருந்து அமௌண்ட் வாங்குகிறோம். ஓகேவா? இதுதான் வந்து இன்னையிலிருந்து நான் வச்சிருக்க ஒரு சின் ஒரு சின்ன ஆசை. ஓகேவா? ஒரு யூடியூப்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஓகேவா, ஃபைவ் தௌசண்ட் வந்தால் சாதிச்சுட்டேன்டா அப்படின்றது ரெண்டாவது பெருமை. இப்போ சாதிச்சு சாதிச்சுட்டேன் சாதிச்சுட்டேன் ஆல்ரெடி, அது முதல் பெருமை. ரெண்டாவது படியா யூடியூப்ல இருந்து பணம் வந்துச்சுன்னா ரெண்டாவது சாதனை. ஓகேவா? உம் இந்த லைவ்ல இப்ப வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் வந்தாங்க. இத ரெண்டாயிரம் பேரா வர வைக்கிற வரைக்கும் இன்னிலிருந்து இந்த போராட்டம் தொடரும். ஓகே, உம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். பட் ஆனால் எதுவுமே கடைபிடிச்சதில்லை. இன்னிலிருந்தாவது அட்லீஸ்ட் இன்னிலிருந்தாவது வீடியோவை தொடர்ந்து கண்டினியூவாக ஆக்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நீங்களும் கொஞ்சம் எனக்கு ஆதரவு தாங்க. ஓகேவா?
இனிமே வந்து இந்த லோகு லவ்ஸ் புஜ்ஜியோடைய இம்சைகள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் ஏன் தெரியுமா? இப்போது இந்த Lokulovesbujji அப்படின்னு அப்படின்றவங்க இதுக்கு முன்னாடியுமே வீடியோ போட்டிருப்பாங்க. அதாவது நான் தான் இதுக்கு முன்னாடியுமே வீடியோ போட்டிருப்பேன். கொஞ்ச நாள் போட்டிருப்பேன், கொஞ்ச நாள் டான்ஸ் ஆடி போட்டிருப்பேன், கொஞ்ச நாள் பாட்டு பாடியிருப்பேன், கொஞ்ச நாள் ஆக்ட் பண்ணியிருப்பேன். இனிமே இதெல்லாம் பண்ணி சாவடித்த உங்களை, அதாவது என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. ஒரு நமக்கு வந்து இப்போ செவன்ட்டி எயிட் மெம்பர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அந்த சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து என்னோடய ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க. அதாவது என்னோடய சொந்தக்கார், எங்கள் சொ அக்கா வீட்டுக்கார், பக்கத்து வீட்டுக்கார், சொந்தக்கார், அவங்கள சாவடிச்சிருந்தேன் இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, யூடியூப்பில் நீ போடுற ஓகே ரைட், ஆனால் நீ எல்லா பெரிய யூடியூபர்ஸ் மாதிரியோ இல்லை நீ யூடியூப்பில் ஒரு லெவலுக்கு வருவேன்லாம் நினைக்காத அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னிலிருந்து சொல்கிறேன், கண்டிப்பாக யூடியூப்பில் இனிமே லைவ் போட்டே அந்த இருபது பேரையும் டம்சம் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக ரிலாக்ஸேஷனாக இருந்தது உங்ககிட்ட பேசினது. இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகுதா இல்லையானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் போடுறேன், ஆனால் அது என்னவோ ப்ரைவேட்டில் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. வீடியோ உங்களுக்கு வருதா இல்லையானுமே எனக்கு தெரியல. மற்றபடி வேறு என்ன விஷயம் சொல்லலான் இருந்தேன்னா, இனிமேல் யூடியூப்பில் லைவ் அப்டேட்ஸ் வந்துக்கினே இருக்கும், பாருங்கள். டாடா.